அந்த டிரைவர் பிரேக் அடிச்சான் பாரு.
ஆ, ஆ.
நான் ரெண்டு கை தூக்கி மேல பூச்சினேன்.
மேல புடிச்ச.
அக்கல போட்ட கீழ் விழுந்து போச்சு.
போச்சுடா.
என் பின்னாடி நின்று அந்த கருவாடு இருக்கிற பொம்பளை, அவன் வந்து நேரா அந்த போட்டோ மெச்சி நின்னுக்கிறான்.
பொம்பளை. போனா மெரிச்சுட்டா.
ஆ சரி, என் ஷாப்பிங்கும் வரப்போகுது, இறங்க போறோம்.
ஆ.
இவங்க போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு போகலாம். இவங்க இறங்கி வீட்டுக்கு போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பாக்குறேன். இவங்க போற மாரி தெரியல சாமி.
இறங்கிட பாடா இல்ல.
என் ஸ்டாப்பிங்கும் வந்துச்சு.
ஆ, ஆ.
அவங்க கிட்ட என்ன தப்பா கப்பா எதுவும் பேசல.
என்ன சொன்ன?
ஏம்மா உங்க ஆள் ரெண்டு தூக்குமா போட்டோ எடுத்துன்னு போறேன்.
ஆல்ரெடி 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 சின்னவளி சின்ன முத்தம்மா, அனமத்த கோவக்காரி பெரிய முத்தம்மா, கோபக்காரி பெரிய முத்தம்மா,
ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, உன்னை ஊரக
குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, ஒரு விட்டாடி.
சைலண்ட். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது என்பார்கள். மனித பிறவியானது ஈடு இணையில்லாத ஒப்பற்ற பிறவி என்று உரைப்பார்கள். அப்படிப்பட்ட மனித பிறவி நாம் எடுத்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பிறருக்கு உதவி செய்து வாழ்கிறோமோ இல்லையோ, தம்மால் பிறருக்கு எந்த விதமான உபத்திரம் செய்யாமல் வாழ வேண்டும். கொடியது கொடியது வறுமை கொடியது, அதனிலும் இளமையில் வறுமை கொடியது என்று சான்றோருடைய வாக்காகும். ஆகையினால் படைக்கின்ற இறைவனானவன் எல்லாருடைய இறைவன் எல்லாருக்கும் எல்லா இன்பமும் எல்லா வளமும் பெருகட்டும் என்று முதல் முதலில் உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம். அமைதி அமைதி, சைலண்ட். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அன்பின் அடையாளமாக திகழக்கூடிய ஆரணியை சேர்ந்த உயர் திரு ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் எங்கள் ரோஜா நாடக மன்றம் மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கு நாடக அமைப்பாளராக திகழக்கூடியவர் உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள்.
இவருடைய குழுவினரால் கூடி நிற்கக்கூடிய கூட்டத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்ட இந்த தெய்வீக மேடத்தினை விழா குழுவினுடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் சிவஞானவல்லி திருமணம் என்னும் அழகு சீலன் மோட்சம். சிவஞானவல்லி திருமணம் என்னும் அழகு சீலன் மோட்சம். சிவஞானவல்லி திருமணம் என்னும் அழகு சீலன் மோட்சம் எனும் நாடகத்தில் எந்த விதமான குறைகள் இருந்தால் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதி காத்து இந்த நாடக சிறப்பு அமைவதற்கு அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
தின்னாக்கடி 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 தின்னா தின்னாக்கடி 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 தின்னா தின்னாக்கடி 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 தின்னா தின்னாக்கடி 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 தின்னா.
முத்து முத்தா பச்சரிசி பட்டது போலே பல்வரிசி. பச்சரிசி. ஏழேலங்குயிலே ஏலமன மயிலே உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும். கன்னி மனம். ஒன்னே ஒன்னே ஆகுதுண்ணா, ஒன்னே ஆகுதுண்ணா. இளங்குயிலே ஏலமன மயிலே லலலலலலலலலலல, லலலலலலலாம்.
லேடி சோடா, லேடி சோடா, லேடி சோடாவே, லேடி சோடா, லேடி சோடா, லேடி சோடாமோ. எடுங்க மாறி நீராடி புடுங்கில நீராடி கொண்ட வீணாச்சி முட்டி பெருமினானாச்சி. அடியே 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 இவனே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவனே. அடியே அடியே அழகே காந்த கண்ணழகி. ஏ சாமி, அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டிய வந்தேனையா சாமி, மன்மத சாமி, பக்கிரி சாமி, சாமி, சாமி.
ஏய், நிறுத்துங்கடி.
என்னடி?
என்னடி டான்ஸ் இது?
இதுவா?
ஆ.
இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ் டி.
அப்படியாடி?
ஆமாடி.
ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசு வலிக்க மந்திரமே. ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உதடு வலிக்க கொஞ்சினமே. ரஞ்சிதமே, ரஞ்சிதமே.
ஏண்டி ரஞ்சிதா?
ஏடியே, செங்கோண மனோ ரஞ்சிதா.
இது என்னடி டான்ஸ்?
இதுவா?
ஆ.
ஆமா. இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்.
என்னடா?
விஜய்.
ஏண்டி?
என்னடி?
என்னடி காவலேன்ற கொட்டை பின்னாடி பாரு.
காவல் இல்லடியே.
ஆ,
காவாடி.
காவாவா?
எலப்பு உள்ளுக்குது.
ஏய், நான் அதை சொல்லடி. வான காவல் என்ன காவலுக்கு வரீங்களான்னு அர்த்தம்.
இங்க யாரும் அப்படி இல்லை.
ஏன்டி இல்ல?
எல்லாம் உடன் பிறந்த அண்ணன் தம்பி போல இருக்காங்க.
ஏண்டி இப்படி ஆடி பாடி நேர புத்தி தெரியாது. அப்படியா இல்லம்மா?
மண்டை சாமி நாட்டி மறந்து போய்.
நயமோகன ரூப சிங்கார நதி மேடு மனத்தவதாரை
அடங்க வாழ்க
நாடி ஆ ஆ
கண்ணல தன்னல
காவியமாட
காதல வீரமும் காவியமாட களமுடன் இருந்து விளையாட வாழ்க எங்கள்
நாடி ஆ.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் வளம் பொருந்தியே இந்த சூரியவர்மாவு நாட்டிலே சூரியவர்மன் சூரியவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன், பார்த்தா பட்டு வச்சுக்கலாம்.
விடுங்க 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 ஐயா, ஐயா விடுங்க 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 ஐயா விடுங்க, கோபப்படாதீங்க, விடுங்க.
வாங்கடா.
தயவு செய்து என் பொருட்டு தயவு செய்து விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க ஐயா.
என்ன சொல்றாவா?
தவறை செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
அப்படின்னா
தவறை செய்யாத உலகத்துல மனுஷன் யாருமே கிடையாது.
அப்படியா?
செய்ததை தவறுன்னு மனசால் நினைச்சா போதும், மீண்டும் அந்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது. நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்தா முதல் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோபம் தான் சாமி.
அப்படியா?
கோபத்தால ஒரே ஒரு மைய கூட ஒண்ணு பண்ண போறது கிடையாது. இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டி இருக்கலாம்னு வீரத்துறவி சுவாமி விவேகானந்தரா பேர் சொல்லுகிறார்.
இருந்தா
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிடுச்சா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வைங்க.
கட்டிடம் கட்டிடம். என்னடா இது? ஏய்,
வாய பொழகிறான் பாரு. 15 வருஷம் ஏமாத்திக்கிறான் மொக்கால போய். சாமி சொல்லு சாமி.
எங்க இருக்கிறான் தூக்க?
அவன் நான் கேட்கிறேன், நீ கவலைப்படாத.
ஒரு நான் தெரியாதான் கேக்குறேன், அவன் பப்புனு வேஷக்காரன் அவன் பேசுறான், ஒரு மன்னர் வேஷக்காரன் இல்ல மன்னர்.
போடாங்க. ஏய், எங்கடா இருக்குது மன்னரை பார்க்கணும்? அறிகட்டவன.
சரி சரி கோபப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காரு.
உட்காருங்க உட்காருங்க.
ஏய், என்னடா எங்க வீரம்?
பீரோல துணி மாட்டிங்குது பின்னால.
இது இதுவா பீரோ? இதுவா மர பீரோவா ஸ்டீல் பீரோவா?
ஆ கீழே போயிடும்
அவர் ரெண்டு போட்டு லூஸ் ஆகி போய்க்குதா?
சாமி. பேனர் தான் இஞ்சி டைட் பண்றேன்.
அப்படியா?
ஆ
ஏய்,
ஐயோ குரு போட்டு
சரி சரி விடு விடு விடுங்க ஐயா.
யாருடா? அறிவட்டவன
ஐயோ ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
மூத்திர உடம்புக்கு சேர்த்துரு.
ஏய்
போய் வந்தேடா.
போய் வந்துட்டேன்.
கோவப்பட்டால், ஏய் ஆத்திரப்பட்டால்.
குசு வரும், ஆய் வரும்.
அட யாரா சும்மா இருங்கடா.
சரி விடு விடு விடு.
நேரம் விடுங்க.
சரி விடு ஐயா.
ஏன் காலதாமதம்?
புரியல.
ஏன் நேரம் பொறுத்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
உன்னதாண்டா.
என்ன கேக்குறீங்க?
ஏன் நேரம் பொறுத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குள்ளான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சாகுரு.
ஏய், உனக்கு என்ன நேரம்?
என்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்னதாண்டா.
யார கேக்குற? என்ன கேக்குற? என்ன கேக்குற?
ஏன் நேரம் பொறுத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
நல்ல மாமா நெல்லி மாதிரி நெல்லி ரொம்ப வாடா. வெயிட்டு முக்கியெல்லாம் வாங்கி இருக்கணும். வாடா, கமான் கமான். அதான் நல்ல மாமா சார மாமா பின்னின் பேர அந்த மாதிரி.
டேய், அவங்க அதை விடு. உனக்கு என்ன நேரம்?
எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஏண்டா எனக்கு திருமணம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்ல.
என்ன எனக்கு
கல்யாணம் ஆயிடுச்சு,
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க
திருமணம் முடிந்து விட்டது.
அவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு. அதான் ஆகி போச்சு. உட்காரு உட்காரு.
சாமி. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சாமி. இப்போ என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டுக்கிறா ஐயா, போட்டோ எடுக்கணும்னு.
திருமணம் முடிந்தது. எப்படி? அடே
யாரு கூட? என் கூடவா?
என் மொண்டாட்டி நான் கூட போட்டோ எடுக்கணுன்ற மாதிரி.
சொல்லுவான். இரு இரு சொல்லட்டும் இரு.
சாமி, என் மொண்டாட்டி ரொம்ப நாள் ஆசைப்பட்டா. ஏன்னா எங்க மேரேஜ் வந்து கோயிலில் நடந்துச்சுங்க.
அதனால
திருச்சி மேரேஜ்.
டேய் சிக்கனமா கோவில்ல வச்சு குலதெய்வம் கோயில பண்ணிட்டேன்.
சரி அதான் ஓடு. ஆமா, என்கிட்ட பணம் கிடையாது.
ஆடம்பரமா செய்யறதுக்கு பணம் காசு கிடையாது. சரி விடு.
அதனால போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேங்க.
சரி.
சரி, நானும் என் பொண்டாட்டி கூட்டி நேராக ஸ்டூடியோவுக்கு போனோம். ஆரணிக்கு போனோன்னு போட்டோ எடுத்துட்டுங்க.
ஆறுனைக்கு
போட்டோ எடுத்தோன்னா கழுவி தர அரை மணி நேரம் வந்துட்டான்.
ஆமா லேட்டாமே.
அப்படியா?
என் பொண்டாட்டி ஒரு ஏரி வேலைக்கு போகணுமே 9 மணிக்கு
என்ன வேலை?
ஏய் ஏண்டா அந்த போட்டோ எடுக்கும் போது ஏறி வேலை இல்லையே?
ஏரி வேலைக்கு. என்ன அப்படி இல்லைங்க, இப்பதானே கல்யாணம் ஆச்சா? அப்படியே ஆச்சு கல்யாணம். உண்மையிலே இருப்ப நீ பூனை கட்டு.
உங்க கைவிட்டுல இல்லையே போட்டா
ஏ கைவிடாங்க கம்முன்னு.
கூடுவா.
பின்ன என்ன பின்ன அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஆகும்னாங்க.
சரி. ம்
சரி, என் பொண்டாட்டி நேரத்தோட வீட்டுக்கு அமுச்சு விட்டான்.
ம்
ஏம்மா நீ போன போட்டோ வாங்கிக்கணும், நான் வீட்டுக்கு வந்து சேர்றேன் அப்படின்னு. என் பொண்டாட்டி வீட்டுக்கு கிளம்பி போனாயா.
சரி.
அப்புறம் போனால் ஸ்டூடியோவில் போட்டோ கை குத்துட்டான். கை குத்துனா பசி தாங்க முடியல.
போட்டா வாங்கிக்கிட பஸ் எடுத்துக்கிச்சு.
போட்டோ வாங்கிக்கணுங்க, பசி வேற தாங்க முடியல. மதியம் 1 மணி ஆகி போச்சு.
சரி.
ஹோட்டலில் கடை தர ஒரு ஹோட்டல் கடை கூட கிடையாது. டீ கடைக்கு போகணும்.
டீ கடைக்கு. சரி, எப்படியோ ஒண்ணு.
டீ என்ன போய் சாப்பிடலாம் சொல்லிட்டு அங்கே போனால் டீ கிடையாது, வெறும் பால் தான் குடிச்சுன்றான்.
அப்படியா?
சரி.
டிகாச்சின் காலியாகி போச்சான்.
ஆ.
பெரிய பால் தான் கிட்டேனா. சரியா அந்த போட்டோ எடுத்து ஒரு டேபிள் மேல வச்சுட்டு பா ஒரு பால் ஒன்று போடு மாஸ்டர் சொல்லிட்டு அந்த பேப்பர் நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சுட்டே இருந்த பாரு.
ஆ. ம். ஆ.
ஒரு பொம்பளை அவங்க டீ பால் வாங்க வந்தா பொழுது அவ வந்து உட்கார கம்முன்னு தானே உட்காரணும்.
ஆமா. ஆ.
அந்த பொம்பளை முந்தாணி விசிறினா போரு, அது போய் பால் மேல மூடிக்கிச்சு.
ஆ. முந்தானி.
முந்தாணி போய் மூடிக்கிச்சு.
ஆ.
சரி இவங்க போவாங்க, நம்ம பாலை குடிச்சிட்டு போட்டோ எடுத்துன்னு போகலாம், நம்ம போவாங்க பாலை குடிச்சிட்டு போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பாக்குறேன்.
ம்.
இவங்க போகிற மாதிரி தெரியல.
போட போடா இல்ல.
ஆ
ஆ ஆ
அங்க பால் வேற ஆறிக்குது.
ஆறுக்குது. எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
ஆ ஆ. சரி,
அவங்க கூட தப்பா கப்பா எதுவும் பேசலுங்க.
என்ன சொன்ன?
ஏம்மா உன் முந்தாணி தூக்கு பால் குடிச்சிட்டு போடுறான்னு.
ஏய், தவறு தானே இது?
என்ன தவறு?
தவறு தானே?
என்ன தவறியா? முந்தாணி மேல இருக்குது, முந்தாணி தூக்கு பால் குடிச்சிட்டு போடுறான்னா என்ன தப்பா? என்ன இது போயா?
பால் மேல மூடி இருக்குமா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
அவங்க தப்பா புரிஞ்சு குமுறு குமுறு குமுறாங்க.
கும்பிட மாட்டாங்களா பின்ன?
நான் என்ன பண்றது?
நீ சொல்ற கம்யூனிட்டி அம்மா, உங்க முந்தாடி நான் வாங்கி வச்ச பால் கப்பு மேல இருக்குது, ஆகல பால் குடிக்கணும் கொஞ்சம் முந்தாடி விலகுமான்னா முடிஞ்சு போச்சு. முந்தாடி தூக்க பால் குடிக்கணும் உனக்கு சும்மா உள்ளாமா உன்னா?
நான் பாத்து தூத்து தெரியாதுங்க.
ஏய் வாது சூது.
ஆமாண்டா.
ஆ சரி, அப்புறம் என்ன பண்ண, அந்த போட்டோ நேக்கோ எடுத்துக்கணுங்க.
சரி விடு. ம்.
பால் குடிக்கவே இல்லை. நேரம் என்ன பண்ண, எங்க ஊருக்கு போகிறதுக்கு ஒரே பஸ்ஸு தான்.
கடைசி வண்டி.
சேட்பேட்டிலேருந்து மோரவனூர் போகிறது ஒரு பஸ்ஸு தாங்குது.
அப்படியா?
ஆ டவுன் வண்டிக்குதுங்க.
ஆ ஆ ஆ.
சரி பஸ்ஸில் போனால் எக்கச்சக்கமான கூட்டம், பயங்கரமான கூட்டம்.
இருக்காதா?
ஸ்கூல் பசங்களாம் ஏறிடுச்சு.
ஆ ஆ.
நான் என்ன பண்ண, தட்டு முடி எடுத்து நேராக உள்ளே போய் சென்ட்ரல் நின்ட்டேன்.
இந்தியா.
போட்டோ எடுத்து அக்கல் வச்சுக்கினேன்.
ஆ.
நேராக பஸ்ஸு போயினே வச்சாங்க.
ம்.
ஒரு பெரிய வேகத்தேடி வந்துச்சு பாரு. டிரைவர் கம்மியாக இருந்தால் உன் மேலே பிரேக் ஆச்சா. Sorry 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 sorry, தெரியாத பட்டுச்சு, தெரியாத பட்டுச்சு சார்.
ஏய் பிரேக் அடிக்கிறதுக்கும் ஐயா காலை ஒடிக்கிறதுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லை உனக்கு?
ஏண்டா
இல்லை அது ஆக்ஷன் காமிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் காலை வச்சுக்க தெரியல உனக்கு?
தெரியல சாமி.
என்ன இல்லை?
ஏதோ அவசரத்தை பண்ணிட்டா விடுங்க, கோவப்படாதீங்க.
அந்த டிரைவர் பிரேக் அடிச்சான் பாரு.
ஆ ஆ.
நான் ரெண்டு கை தூக்கி மேலே பிடிச்சினேன்.
மேல புடிச்ச போச்சுடா.
அக்கல் போட்ட கீழ் விழுந்து போச்சு. என் பின்னாடி நின்று கருவாடு இருக்கிற பொம்பளை அவன் வந்து நேராக அந்த போட்டோ மெச்சி நின்னுக்கிறான்.
பொம்பளை போனா மெரிச்சுட்டா.
ஆ சரி, என் ஷாப்பிங்கும் வரப்போகுது, இறங்க போறான்.
ஆ.
இவங்க போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு போகலாம். இவங்க இறங்கி வீட்டுக்கு போவாங்க, நம்ம போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறேன். இவங்க போகிற மாரி தெரியல சாமி.
இறங்கிட போடா இல்ல.
என் ஸ்டாப்பிங்கும் வந்துச்சு.
ஆ ஆ.
அவங்க கிட்ட என்ன தப்பா கப்பா எதுவும் பேசல.
என்ன சொன்ன?
ஏம்மா உங்க கால் ரெண்டு தூக்குமா போட்டோ எடுத்துன்னு போறேன்.
காலை தூக்கமா காலை தூக்கமா போட்டோ எடுக்கணும்.
சும்மா விட்டாங்களா உன்ன?
ஆ
உன்னை எப்படி உன்னை சும்மா விட்டாங்களா?
பஸ்ஸில் வர போற கூறு கூறு கும்பிட்றான்.
கும்பிட மாட்டாங்களா பின்ன?
என்ன கம்யூனிட்டி? ஐயோ என் போட்டோ உன் காலு கீழே இருக்குதுமா, காலை கொஞ்சம் எடுமா, நான் என் போட்டோ எடுத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு. காலை தூக்க போட்டோ எடுனாக்கா உன்னை காலை கிளப்பி இருக்கணும். நானும்
நான் என்ன பண்றது சாமி? அப்புறம் என்னக்கா போட்டோ எடுத்துக்கணுங்க.
சரி.
நான் வந்து ஊர்ல வீடு கட்டல, என் வீடு கொல்லி மாட்டு நிலத்திலே கட்டிக்கிறேன், கை நாண்டே கட்டிக்கிறேன்.
ஏண்டி? ஆ ஆ.
கொடி வழியா நந்து போனேங்க.
அப்படியா?
அப்புறம் போட்டோ எடுத்துன்னு பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நந்து போயின்னுக்கிறேன்.
ஆ ஆ.
பால் முடியல, சாப்பாடு பசி எடுக்குது. சரி, தண்ணி தாகனா குடி, தண்ணி தாக குடிக்கலான்னு பார்த்துன்னு நேராக தண்ணி எதனா கிடைக்குமா போயினே இருந்தேங்க.
ம்.
அப்போ பார்த்தா ஒருத்தருக்கு நடுவு பழுகுது.
ஆ.
அவரு இறப்பாச்சிங்கிறாரு போல, தண்ணி விட்டுங்கிறாரு போல. மோட்ரு மேலே ஒரு தொட்டி, கீழே ஒரு தொட்டி.
ம் ம் ம்.
மேல் தொட்டிலையும் தண்ணி வந்து பைப் வழியா கீழ் தொட்டி வருது.
கீழே விழுது.
ஆ கீ தொட்டி நான் என்ன பண்ணேன், மேல் தொட்டிக்கு போய் தண்ணி மொண்டு குடிக்கான அக்கு தண்ணி மொண்டம் பாரு, அக்கில் இருக்கிற போட்டா பொட்டியில் இது தொட்டியில் வீந்து போச்சு.
ம் ம் சரி.
மேல் தொட்டியில் வீந்துச்சா கீ தொட்டிக்கு வந்துட்டுக்கிட்டு போட்டான்.
ஆ ஆ.
அந்நேரத்துக்கு 4 பொம்பளைங்க குளிச்சுங்கிறாளுங்க அவுத்து போட்டுன்னு.
ஏண்டா
நான் கொடுமையாகுது நம்மளுக்கு வந்த சுவாதினா தெரியலன்னு நினச்சேன்.
ராவு 10 மணிக்கா?
ஆ பகல்ல சொல்லிங்கிறங்க.
நைட்ல சொல்றான் அவன்.
பகல்லையா?
பின்ன ராத்திரில கூட
லாஸ்ட் வண்டின்றா
லாஸ்ட் வண்டின்னா அந்த நேரத்துக்கு லாஸ்ட் வண்டி அது.
காலையில.
ஆ அந்நேரத்துக்கு பார்த்தா 4 பொம்பளைட்டி உள்ள குளிச்சுங்கிறான்.
சரி சொல்லு. ஆ ஆ.
என் போட்டாவும் உள்ளுக்குது.
சரி.
சரி குளிச்சுட்டு வந்து போவாங்க, நம்ம போட்டாத்துக்குன்னு நம்ம பாட்டு நம்ம போய் போகலாம்.
ம்
இவன் குளிச்சுட்டு போவாங்க, நம்ம போட்டாத்துக்கு நம்ம போய் ஒரு பக்கம் போகலான்னு பார்த்தா அவன் அப்பதான் தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறான்.
போலாம். சரி. அவங்க எழுது படம் இல்ல, குளிக்கிறாங்க.
எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆ
சத்தியமா சொல்றேங்க, அவங்களுக்கு கூட தப்பாக பாப்பா சார்.
என்ன சொன்ன?
நான் ஒரே வார்த்தை நல்ல வார்த்தை தான் சொன்னேன்.
என்ன சொன்ன?
ஏம்மா 4 பொம்பளையும் மேலே வந்து வாங்கம்மா போட்டா துணி போடுறேன்னு.
என்ன அறிவு இருக்கா உனக்கு?
இல்லைங்க அந்த வார்த்தை நாத்து போடணும் மொத்தம் போகிற உம்மால பின்னால குமுறு குமுறு குமுறு
அறிவு இருக்காடா உனக்கு? போர் பண்ணாங்களா அப்படின்னா
சரி, அவ்வளவு குமர் குமர் வாங்கினிய போட்டாவது எட்டாச்சே இல்லையா?
நேரா போட்டோ எடுக்கலான்னு போய் தடுவில் பார்த்தா கந்தல கந்தல அவருக்கு மொத்தம் போட்டோம். யார் ராஜா என்னன்னு தெரியல, ஒரு ஆட்டோ போட்டோக்கு மொத்தம் குமுறு குமுறா வாங்கின்னு வந்துட்டாங்க.
இல்லடா,
அதை வாங்கிட்டு இங்க வர.
அங்க இல்ல
உனக்கு உடம்பு இருக்குது தாராளமா இன்னும் கூட இந்த வாங்கலாம் 4 பேர் கையில.
அங்க புடிச்ச ஓட்டம் தான் அந்த ஊர்ல வந்து நின்று சாமி நான்
ஏய்
ஏன்னா கால தாமதம் வந்தால் கட்டுக்கதைய சொல்ற,
இல்ல
அட விடுங்க ஐயா, அவன் தான் ஒரு
கட்டுக்கதை.
கட்டுக்காது.
ஏழா கூட அவனே பேசிக்கிறான். நீங்க விடுங்க விடுங்க விடுங்க, வந்த விஷயத்தை பேச
இந்த சூரியவர்மா நாட்டை,
சைலண்ட், தயவு செய்து அமைதியா இருங்க. அம்மா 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 அம்மா, இப்பதான் அந்த பப்போடு அடுத்த வருஷம் வரலாம், பட்டம் அங்கேயே இருக்கணும். நம்மளும் உட்காருங்க. சைலண்ட், கதை கேளுங்க, கதை கேளு. சைலண்ட் பேசு.
இந்த சூரியவர்மா,
சைலண்ட், நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நம்ம தயவு செய்து அமைதியா இருங்க. சைலண்ட், அமைதி பேசுங்க.
இந்த சூரிய
சைலண்ட்.
எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. ஒரே கூத்துல போடுறான்.
நான் சரியான கூட காசு யார் நீ தான் கொள்ளுவி நீ பின்ன அடி வச்சு பேசுற ரசம் பண்ணி உட்காந்துருக்க மக்கள் காய பேசுங்க.
சரியான கொலைவிடா நீ. நீதானா அடி வயிற்றுல பேசுறாரு இவரு. அறிவட்டவன்.
சரி சரி.
இந்த சூரியவர்மா நாட்டை சூரியவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். டேய் உனதாண்டா, டேய் நான் பேசுறேன்ல, உங்க நாடு தானே அப்படின்னா?
ஆமா, நீ கோயிப்பேத்து போய் கத்தி கிடக்குற என்ன என்ன தலையை தள்ளி நீ தான் வாயை மூடுறான்னு மூட்டு நானு மூங்கொட்டணும்.
டேய் ஊங்கோட்டா. ஆமா தர வாய. இந்த சூரியவர்மன் நாட்டை சூரியவர்மன்
ஆமா ஐயா, சீரு சிறப்பான அரசு.
ஏடா
ஏய் யார் அவன் ஏமாத்தலாம்? ஏய் இங்க என்ன நடந்துங்குது? இன்னமும் எவனோ செத்தா எவனோ அழுத கதையா இன்னமும் செக்கு மாடு சுத்திக்கிற மாதிரி நாங்க சுத்திக்கிறேன். ஏய் என்ன முறைகிற நீ? என்ன முறைகிறா?
டேய் விட்றா விட்றா வாடா.
ஒண்ணு வச்சுன்னு வச்சுக்க அத்த அடிக்கிற அடி உமால அரைப்படி மூத்திரம் இங்கே பேய் நீ.
டேய் அவன் அசைய மாட்டான் வாடா.
நான் அசைய மாட்டேன். ஏய் போட்டுக்கிட்ட பப்புனு வேஷம் பல வேஷக்காரங்க வெளியே வந்து அவங்க பேசும்போது ஆமாங்க ஐயா ஆமா உண்டு உண்டு சரி அப்படின்னு சொன்னா உனக்கு வசனம் வரும். ஏய் என்ன பேசிக்கிற செக் பண்ண மாதிரி நினைக்கிறீங்க? என்ன உடம்பு பெருசா இருந்தாக்கா அப்படி தூக்கி சாட்டலான்னு பாக்குறியா? உம்மால.
ஏய் வாடா. டேய் அட என்ன சின்ன பையன் வாடா.
யாரா இருந்தாலும் சரி ராஜா, மேடம் மேல நாயா வேஷம் போட்டுனா வாய வேணா வாய வச்சுதான் அவன் தான் ஆட்டக்காரனுக்கு அழகு. இந்த தெனாவட்டா பாக்கட்டு நக்கலா பாக்கட்டு
டேய் வாடா. அவனுக்கு என்ன தெரியும் குழந்தை?
இது அதுவா குழந்தை அத்து போட்டா 7 ஊருக்கு ஆகும் போல இருக்குது.
பின்ன உடம்பு தானே பெருத்து போச்சு.
எல்லாம் ஏமாத்தோட மாதிரி இருந்துன்னு பாரு.
ரெண்டாம் கட்டாண்டா அவன்.
சரி விடுங்க ஐயா, மன்னிச்சுங்க, பேசுங்க.
விடுறா விடுறா. இந்த சூரியவர்மன்.
தம்பி விநாயகா அவரு பேசுனா அவரு விட்டு பேசுப்பா. நீ நான் சைலண்டா நின்னுக்கிறேன். ஏன் என் மேல நான் வந்து ஆவா இல்லை, நான் ஓர ஊருக்கு ரவுடியா நீ?
டேய் விடுறா.
மேடை மேல வேஷம் மாட்டேன், நான் வேஷம் மாட்டேன். மொத்த நீ வை வாய என்ன சொல்லக்கூடாது நீ. என்ன மொத்த
டேய் வாடா. டேய் பூவே.
ஏய் செவிடா கம்முன்னு மொத்த அடிக்கடி சொக்கா சூத்தால கையில் உனக்கு.
டேய் வாடா வாடா.
ஏய் கரிமுஞ்சியா சூத்த பொண்ணு வச்சா போடுறேன் பட்டுன்னு அச்சுடுவேன் நானு.
என்னடா சொல்றா
மொத்த உன் நேரம் தெரியல உனக்கு.
சொல்றா என்னடா?
சைலண்டா நின்று வர்றேன் வாய். அவன் அவனை எக்கி எக்கின்னு வரான்டா அடிக்கிட்டு அவனா.
அடிக்கிட்டு வந்துட்டாரா?
ஆ மஜா என்ன பண்ண
திருப்பி அடிக்க போறீங்க? அட்ரா போய் அடிச்சு பாடுறா.
டேய் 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 டேய்.
என்னடா பண்ணுவ?
அட என்னடா.
வந்தியா? தலைவர் வீட்டுல சாப்பாடு கருமாதி கூட பார்க்காத கறி குழம்பு போட்டாங்களா?
போட்டாங்க.
சாப்பிட்டியா? இந்த கை இதுல வச்சுக்கணும், இந்த கை இங்க வச்சுக்கணும்.
போடா பாலா. அவனு என்ன அடித்து போறான்? போடு வேலை
டேய் விடுறா விடுறா.
மூஞ்ச வச்சு ஏசிக்கிறான் பாரு.
டேய் விடுறா.
தேங்காய் மூஞ்சி ஆட்டம்.
அம்மா வந்த உடனே சண்டை போடுறீங்க.
கொசுக்கெல்லாம் கொம்பு முளைக்குன்னு யாருக்கு தெரியும்?
ஐயோ, உன் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போறேன் நான்.
நான் சொல்றேன்ல, என்ன பாரு மூத்த பாடுறா.
மூஞ்ச சூச்சா பார்த்துன்னு
டேய் என்னடா?
மூச்சல பார்த்துன்னு
டேய் விடுறா. உன்னோட வயசுல பெரியவன் அவனோட சண்டைக்கு போறான்.
வயிற்றுல பெரியவனா மொத்தம் அவனுக்கு அந்த கோயில் கழித்தான், எனக்கு அந்த கோயில் கழித்தான்.